வணக்கம் நண்பர்களே. காலை எழுந்தவுடன் கணக்கு நாள் 8. 36வது கேள்வி. ரூபாய் 150 வட்டியாக கிடைக்க 6 மாதங்களுக்கு 4% வட்டி வீதத்தில் முதலீடு செய்யப்பட வேண்டிய தொகை எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. இப்போ பாருங்கள், வட்டி வீதம் எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா 4%. எத்தனை மாதத்துக்கு கொடுத்துருக்காங்கன்னா 6 மாதத்துக்கு தான். ஒரு வருஷத்துக்கு 4%னா 6 மாதத்துக்கு எத்தனை பர்சன்டேஜ் தான் வரும்? 2% தான் வரும். அப்போ ஒன்றும் இல்லை, கீழே இருக்கிற ஆப்ஷன்லேருந்தே பண்ணலாம். ஆப்ஷனில் 2% கண்டுபிடிக்கணும். அந்த 2% 150ன்னு வந்தால் முடிஞ்சிடுச்சு. இப்போ பாருங்கள், 5000ல் 1%னா 50, 2%னா 100. அப்போ இது கிடையாது. 7500ல் 1% அப்படின்னா 2 0 போயிடும், 75. 2%னா 75 2 150. முடிஞ்சு பாருங்கள். அப்போ ஆன்சர் 7500. ரொம்ப மெனக்கிட வேண்டியதே கிடையாது பாருங்கள், ஆப்ஷன்லேருந்தே சொல்லலாம். சரியா? 37. ரூபாய் 1600 ஆனது 2 வருடங்கள் 3 மாதங்களில் ரூபாய் 252 தனி வட்டியாக தருகிறது எனில் வட்டி வீதம். இதுக்கு ஃபார்முலா யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பாருங்கள், ஃபார்முலா என்ன சொல்லியிருக்கோம்? I equal to PNR by 100. அவங்க வட்டி எவ்வளோ சொல்லிட்டாங்கன்னா 252 ஈக்குவல் டு பி. அசல் எவ்வளோ சொல்லியிருக்காங்க அப்படின்னா 1600 இன்ட்டு என் எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா 2 வருடம் 3 மாதம், 2 ஆண்டுகள் 3 மாதங்கள். 3 மாதம்னா மாதத்தை நம்ம என்னவா மாற்றணும் அப்படின்னா வருஷமாக மாற்றணும். ஏன்னா வருஷத்தில் தான் போடணும். ஒரு வருஷத்துக்கு 12 மாதம்ன்றதால பையில் 12, 1 3 3 4 3 12. அப்போ என்ன அர்த்தம்? 2.25 வருஷம். கலப்பு பின்னமாக இருக்குது, தகா பின்னமாக மாற்றணுன்னா 2 4 8, 8 1 9. அப்போ 9/4 இன்ட்டு ஆர் தெரியாது, வட்டி வீதம் எவ்வளோங்கிறது தான் கொஷின், பை 100. 0 0 0 0 கேன்சல் ஆகிடும். ஒரு நாள் 4 நன்னாங்க 16. இந்த 4 9 இந்த பக்கம் வந்துச்சுன்னா ஒரு நாள் 4 6 4 24, மீதி 1 3 4 12, ஓர் 9 9 7 9 63. அப்போ வட்டி வீதம் எவ்வளோ சதவீதம் அப்படின்னா 7%. சரியா? அடுத்ததாக 38. ஒரு குறிப்பிட்ட தொகையானது 2 ஆண்டுகளில் ரூபாய் 880ஆகவும் 3 ஆண்டுகளில் ரூபாய் 920ஆகவும் மாறுகிறது எனில் அந்த தொகை பாருங்கள், 2 வருஷத்தில் எவ்வளவு ஆகுது அப்படின்னா 880 ஆகுது. 3 வருஷத்தில் என்னவாகுது அப்படின்னா 920 ஆகுது. பாருங்கள், 3 வருஷத்துக்கு 2 வருஷத்துக்கு இடையில இருக்கிற வித்தியாசம் ஒரு வருஷம். 920ல் 880 போயிடுச்சு அப்படின்னா 40. என்ன அர்த்தம்னா ஒரு வருஷத்துக்கான வட்டி 40 ரூபா. அப்போது இது மொத்தம் 2 வருஷத்தில் இருக்கக்கூடிய மொத்த தொகை. ஒரு வருஷத்துக்கு 40 ரூபான்னா 2 வருஷத்துக்கு எவ்வளோ வட்டி ஆகும்? 80 ரூபா. மொத்தம் 880. அதில் 80 ரூபா வட்டி. 880ல் 880 மைனஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா மீதி இருக்கக்கூடிய தொகை 800. அப்போ அசல் என்னவாக இருக்கும் அப்படின்னா 800 ரூபாயாக இருக்கும். ரொம்ப சிம்பிள். சரியா? அடுத்தது 39. ஒரு குறிப்பிட்ட வட்டி வீதத்தில் ஏ என்பவர் ரூபாய் 6000ஐ பிக்கு 2 ஆண்டுகளுக்கும் அதே போல் ரூபாய் 1500ஐ சி என்பவருக்கு 4 ஆண்டுகளுக்கும் கடனாக அளிக்கிறார்.
அவர்கள் இருவரிடமிருந்தும் அவர் ரூபாய் 900 வட்டியாக பெறுகிறார் எனில் ஆண்டு வட்டி வீதம் எவ்வளவு? இப்போ இங்கே பாருங்கள், முதல்ல ஒருத்தருக்கு 6000 ரூபாய் கொடுக்குறாரு இன்ட்டு எத்தனை வருஷத்துக்குன்னா 2 வருஷத்துக்கு, வட்டி வீதம் தெரியாது, பை 100. அதே மாதிரி இன்னொருத்தருக்கு என்ன பண்ணுறாருன்னா 1500 ரூபாயை கொடுக்குறாரு, எத்தனை வருஷத்துக்குன்னா 4 வருஷத்துக்கு, இங்கேயும் வட்டி வீதம் தெரியாது, பை 100. இது ரெண்டும் சேர்ந்து தான் எவ்வளோ கிடைக்குது அப்படின்னா 900 ரூபாய் கிடைக்குது அப்படின்றாங்க. 0 0 0 0 கேன்சல் ஆகிடும். இங்கேயும் அதே மாதிரி 0 0 கேன்சல் ஆகிடும். 6 2 12. அப்போ இது ஒரு 120 ஆர். இங்கே பார்த்தீங்கன்னா 5 4 60, இது ஒரு 60 ஆர். ரெண்டும் சேர்ந்தா எவ்வளோ ஆகுதுன்னா 180 ஆர். அப்போ இந்த 180 ஆர் அப்படிங்கிறது தான் 900. 0 0 கேன்சல் ஆகிடுமா? இங்கே பாருங்கள், 2 9 18, 19 90, 1 2 2 5 2 10. அப்போ 5ங்கிறது தான் ஆன்சர். அப்போ வட்டி வீதம் எவ்வளோவா இருக்கும் அப்படின்னா 5%. சரியா? அடுத்ததாக பாருங்கள், 40. ஒரு தொகை 5 ஆண்டுகளில் ரூபாய் 520ஆகவும் 7 ஆண்டுகளில் ரூபாய் 568ஆகவும் மாறுகிறது எனில் அந்த தொகை. இது இப்போ கொஞ்சம் முன்னாடி பார்த்த கொஷின் மாதிரி தான். 5 வருஷத்தில் எவ்வளோ ஆகுது அப்படின்னா 520 ரூபாய். 7 வருஷத்தில் எவ்வளோ ஆகுது அப்படின்னா 568 ரூபாய். ரெண்டுத்துக்கு அப்போ டிஃப்ரென்ஸ் பாருங்கள், 7 5 போயிடுச்சுன்னா 2 வருஷம். 568இல் 520 போயிடுச்சு அப்படின்னா 48. என்ன அர்த்தம்? 2 வருஷத்துக்கான வட்டி 48 ரூபா. அப்போ ஒரு வருஷத்துக்கு என்னவாகும்? 24 ரூபா. நம்மக்கிட்ட 5 வருஷம் இருக்குது, 7 வருஷம் இருக்குது. அப்போ ஏதாவது ஒன்று, ஒரு வருஷத்துக்கு 24 ரூபானா 5 வருஷத்துக்கு எவ்வளோ ஆகுதுன்னா 5 20, 2 10 2 12, 120. 5 வருஷத்துக்கு வட்டி 120 ரூபா. மொத்த தொகை 5 வருஷத்தில் எவ்வளோ ஆயிருக்கு? 520 ரூபா ஆயிருக்கு. அப்போ 520லேருந்து 120 மைனஸ் பண்ணோம் அப்படின்னா 400. அப்போ அந்த அசல் தொகை என்னவாக இருக்கும்னா ரூபாய் 400. லாஸ்ட் இயர் கேட்டதில் இந்த மாடலில் ஒரு 2-3 கொஷின் கேட்டிருக்காங்கம்மா டிஎன்பிஎஸ்சியில். சரியா? ஓகே, அடுத்ததாக இன்றைக்கான கேள்விகள். காலை எழுந்தவுடன் கணக்கு டாப்பிக்கில் 9வது நாளுக்கான 5 கேள்விகள். 41. ரூபாய் 3000 ஆனது எத்தனை சதவீத ஆண்டு கூட்டு வட்டி வீதத்தில் 3 ஆண்டுகளில் 3993 ரூபாயாக மாறும்? 42. ரூபாய் 1000 ஆனது 10% ஆண்டு கூட்டு வட்டி வீதத்தில் எத்தனை ஆண்டுகளில் ரூபாய் 1131ஆக மாறும்? இது 131 இல்லைம்மா, 1131. வட்டி சொல்லியிருக்கணும். வட்டின்னு சொன்னோன்னா 131. 1000 ரூபாங்கிறது 1131 ரூபாயாக எப்பொழுது மாறும்? சரியா? அடுத்ததா, எந்த தொகையானது 2 ஆண்டுகளில் 4% ஆண்டு கூட்டு வட்டி வீதத்தில் ரூபாய் 210.40ஆக மாறும்? அடுத்தது, 44, ரூபாய் 32,000 ஆனது ரூபாய் 5044 9 மாதங்களில் கூட்டு வட்டியாக தருகிறது. கூட்டு வட்டி காலாண்டுக்கு ஒரு முறை கணக்கிடப்படுகிறது எனில் ஆண்டு வட்டி வீதம் என்ன? அடுத்தது 45வது கேள்வி பாருங்க. ஒரு குறிப்பிட்ட தொகை ரூபாய் 1261 கேள்வி மாற்றிக்கோங்கம்மா. ரூபாய் 1261 3 ஆண்டுகளில், இப்படி படிக்கணும் சரியா, 3 ஆண்டுகளில் 5% ஆண்டு வட்டி வீதத்தில் கூட்டு வட்டியாக தருகிறது எனில் அத்தொகை. ஓகேவா? கூட்டு வட்டியுடைய வேல்யூ வந்து 1261. எத்தனை ஆண்டுகள் அப்படின்னா 3 ஆண்டுகள். சரிங்களா? ஸோ மொத்தம் 5 கேள்விகள் எல்லாமே எதுலேருந்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட்டு வட்டி டாப்பிக்லேருந்தே கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ இந்த கேள்விகளுக்கு ஆன்சர் பண்ணுங்கள். இதுக்கான விடைகளை நான் உங்களுக்கு நாளைக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? Thank you.